nellai town Bharathiyar தெருவில் வீற்றிருக்கும் அருள்மிகு திரிபுர சுந்தரி என்ற mupidathi amman திருக்கோவிலில் 31-ஆம் ஆண்டு திருமால் பூஜை kodai vizha சிறப்பாக நடைபெற்றது. கொடை விழாவை முன்னிட்டு thiruvilaku poojai நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டார்கள். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. ஓம் மென்னொளி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடர் ஒளி விளக்காம் தூயோய் போற்றி. ஓம் இடரைக் களையும் இயல்.
எல்லோருக்கும் மாலை இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து tirunelveli town Bharathiyar தெருவில் அமைந்திருக்கிற திரு முருங்கடி சாஸ்தா அருள் தரும் thiripura sundari mupidathi amman திருக்கோயிலில் கொடை விழாவும் விளக்கு பூஜையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விளக்கு பூஜை இன்றைக்கு சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைக்கு kodai vizha நடக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாரும் இறை அம்மனின் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது 30 வருஷமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிளக்கு பூஜையினால் இங்குள்ள மக்கள்கள், பெண்கள் எல்லோரும் மிகுந்த ஒரு பாசம் கலந்த நட்பும் இது உருவாகிறது, பக்தி இருக்கிறது. இதை பார்க்கும்போதே மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இது இதுவரைக்கும் தொடர்ந்து எந்த வித தடங்களின்றி நடக்குது அம்மனுடைய அருளால். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறதுக்கு இந்த அம்மன் அருள் புரியணும்னு இறைவனிடமும் முருங்கடி சாஸ்தாவிடமும் முப்பிடாதியம்மனிடமும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.